நண்பர்களே வணக்கம். இதோ இப்பொழுது திருச்சியிலிருந்து கல்லணை வரை இந்த காவிரி அணை எப்படி செல்கிறது அதன் ஒரு காணொளியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வாருங்கள், பயணிப்போம். இதுதான் திருச்சி அம்மா மண்டபம், காவிரி அணையினுடைய தொடக்கம். இங்கிருந்து திருச்சி மலைக்கோட்டை பார்ப்பதற்கு மிகவும் வியப்பாக இருக்கிறது. உற்று பாருங்கள், இதுதான் மலைக்கோட்டை. காவிரி ஆற்றின் அருகாமையிலே உள்ளது. இங்கிருந்து காவிரி பாலம். இதுதான் திருச்சி காவேரி பாலம். காவிரி நதியின் மீது சிறப்பாக மலைக்கோட்டையை நோக்கி பயணிக்கும் இந்த பாலம் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. இதோ இந்த பாலத்தின் வழியாகத்தான் நாம் திருச்சியை சென்றடைய வேண்டும். சிறப்பாக இதோ இந்த பாலத்தினுடைய கீழ்ப்பகுதியை பாருங்கள், எவ்வளவு அழகாக தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இந்த பாலத்தின் மேல் கூட ரயில் வசதிகள் உண்டு. ஒரு அழகான ஒரு காட்சி. காவேரி கரை ஓரம் நாம் திருச்சியிலிருந்து கல்லணை செல்லும் வழியிலே வாழை நெற்பயிர்கள் பயிரிடுகிறார்கள். ஒரு பசுமையான அழகான ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த ஆற்றின் ஓரத்தில் கூட நீர் பாய்ச்சல் என்று சொல்லி பயிர் செய்வதற்காக தனியாக ஓடை கட்டி தண்ணீர் செல்லப்படுகிறது. இதுதான் தொடர்ந்து வருகிற இந்த காவேரி நதி. நாம் கல்லணை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் கல்லணைக்கு செல்கிற வழி. பாருங்கள், இந்த பகுதியிலே அதிகமாக மயில்கள் அழகாக தோகை விரித்து ஆடக்கூடிய ஒரு காட்சி இருக்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். இதோ நாம் கல்லணை வந்துவிட்டோம். கல்லணை செல்லுகிற வழி, அங்கே பல கடைகள் நிறைய உண்டு. கரிகாலன் கட்டிய இந்த கல்லணை எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்று பாருங்கள். இதுதான் மேட்டூரிலிருந்து வருகிற காவேரி நதி தண்ணீரானது இங்கே சேர்க்கப்படுகிறது. கல்லணை கரிகாலன் கட்டிய ஒரு பெரிய அணை.
இரண்டாயிரம் ஆண்டுகளாக இது இன்றும் நீடித்து உழைக்கிறது என்றால் எவ்வளவு சிறப்பாக கட்டியிருப்பார்கள் என்று பாருங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் கரிகால சோழன் இந்த இடத்தை தேர்வு செய்து இந்த இடத்திலே இவ்வளவு அழகான ஒரு கல்லணையை கட்டிருக்கிறார். இந்த கல்லணையை சுற்றி மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலும் சிறப்பாக தண்ணீர் திறந்து விடப்படும். இது புதிய பாலம். சனி ஞாயிறு என்றாலே கல்லணையை சுற்றி பார்ப்பதற்கு அநேக மக்கள் ஆர்வத்தோடு வருவார்கள். இவர்தான் கரிகால சோழன். இந்த கல்லணையின் முன்பாகவே இந்த சிலையானது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்லணையை பார்க்கிற வருகிற மக்கள், இதுதான் இந்த கல்லணையை திறந்து விடக்கிற ஒரு அணையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என்று இதில் அளவு குறிக்கப்பட்டிருக்கும். எத்தனை கன அடி தண்ணீர் சீராக செல்லக்கூடிய ஒரு பகுதி. இது புதிய பாலம். கல்லணையை செல்கிற வழியிலே குழந்தைகள் விளையாடுவதற்கென்று பூங்கா, விளையாட்டு பொருட்கள் எல்லாம் மிக அருமையாக உள்ளது. இதோ கல்லணை. கல்லணையிலிருந்து தண்ணீர் திறக்கக்கூடிய இடம் இதுதான். கரிகாலன் சோழன் கட்டிய கல்லணை. தண்ணீர் திறந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்புகள். மேட்டூர் அணையிலிருந்து வந்து சேரக்கூடிய தண்ணீர் அளவு இது. அங்கிருந்து திறந்து விடப்பட்ட தண்ணீரானது மிக நேர்த்தியாக அழகாக பீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே கூட மக்கள் இந்த தண்ணீரிலே குளித்து விளையாடக்கூடிய ஒரு அழகான ஒரு காட்சி இருக்கிறது. தண்ணீர் குறைவாக செல்வதனால் மக்கள் குளிக்கிறார்கள். இன்னும் அதிகமாக திறந்து விட்டால் யாரும் உள்ளே இறங்க முடியாது, அவ்வளவு வேகமாக தண்ணீர் செல்லும். பாருங்கள், எவ்வளவு நேர்த்தியாக அழகாக கரிகாலன் கட்டிய இந்த கல்லணை இருக்கிறது என்று பாருங்கள். எந்த வசதியும் இல்லாத காலகட்டத்திலே பெரிய பெரிய கற்களை கொண்டு வந்து அதை போட்டு அதை ஒட்டி அதன் மேலே இந்த பாலம் கட்டியிருக்கிறது. ஏறக்குறைய ரெண்டாயிரம் ஆண்டுகளாகவே உறுதியாக இருக்கிறது. எந்த பாதிப்பும் இல்லை என்று ஆராய்ச்சிகள் கூட சொல்லுகிறது. அந்த அளவுக்கு இந்த பாலம் உலகிலேயே மிக சிறந்த பாலமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. அநேக மக்கள் இந்த இடத்திலே வந்து அழகான காட்சியை பார்த்துவிட்டு செல்லுகிறார்கள். இப்பொழுது சீராகத்தான் தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது.
என்ன அழகு வாய்ந்த காட்சியாக இருக்கிறது பாருங்கள். இதை பார்ப்பதற்காக எண்ணற்ற மக்கள் பாருங்கள், இரண்டு பக்கங்களிலும் இந்த காவிரி நதியை அழகாக பார்த்து செல்லுகிறார்கள். இது காவிரி நதியினுடைய முழுமையான ஒரு பகுதி. தண்ணீர் சீராக வருகிறதை பார்க்க முடிகிறது. இன்னும் மழைக்காலங்களிலே கல்லணையில் இருந்து தண்ணீர் அதிகமாக திறந்து விடப்படும். அப்பொழுது இந்த தண்ணீர் நேரடியாக கடலில் போய் கலந்து விடுகிறது. அதுதான் ஒரு கவலைக்குரிய ஒரு இடமாக இருக்கிறது. எவ்வளவு நேர்த்தியாக அழகாக இருக்கிறது பாருங்கள். இதோ இன்னொரு பகுதியில இந்த கல்லணை தண்ணீரானது மிக அதிகமாக திறந்து விடப்பட்ட ஒரு பகுதி. மிக எழில் மிக்க அழகு வாய்ந்த ஒரு காட்சியாகவே இந்த அணையிலிருந்து தண்ணீர் வெளிவருகிறது. பார்ப்பதற்கு வியப்பாக ஆச்சரியமாகவே இருக்கிறது. தண்ணீர் எவ்வளவு அழகாக செல்லுகிறது பாருங்கள். இது ஒரு புதிய இடமாக அழகாக காட்சி கொடுப்பதை பார்க்கிறேன். நானும் இந்த இடத்துல சென்று இதை பார்த்து வியந்து நின்றேன். அவ்வளவு அழகாக கண்ணை கவரும் வண்ணமாக இந்த கரிகாலன் கட்டிய கல்லணையானது திகழ்கிறது. இதோ இங்கே வெண்ணாறு என்று இன்னொரு பகுதியானது கல்லணையில பிரிக்கப்பட்டு அதிலிருந்து தண்ணீர் மிக நேர்த்தியாக ஆழமாக அதிகமாகவே செல்லுகிறதை பார்க்க முடிகிறது. இதற்கு பெயர் வெண்ணாறு என்று வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த இடத்திலே கல்லணையிலிருந்து